கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். February 2025 மாதத்தின் 17ஆம் தேதி திங்கள்கிழமை என்பது சந்திர பகவானுக்கு உரிய நாள். இன்று மனநிலையை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். சிலருக்கு மன அழுத்தம் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகளுக்கு சிறந்த நாள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். இப்போது 12 ராசிகளுக்கும் February 17, 2025 அன்று எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். மேஷம் ராசி நண்பர்களே, நீங்கள் முன்னேற்றம் காணும் ஒரு சிறந்த நாள். தொழில் மற்றும் பணவரவில் நல்ல மாற்றங்கள் காணலாம். உடல் ஆரோக்கியத்திற்கும் கவனம் செலுத்த வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9. சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் தொழில், குடும்பம், பணவரவு அனைத்தும் சாதாரணமாகவே இருக்கும். இன்று முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருக்கவும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6. சந்திரனை வழிபட்டு கதிரைக் கஞ்சி குடிக்கலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உறவுகள் மற்றும் நண்பர்கள் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். எனவே கவனமாக செயல்படவும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5. விநாயகருக்கு முறுக்கு, அதிரசம் நேர்த்திக்கடன் செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் தீரும். தொழில், பணவரவில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட எண் 2. சந்திரனுக்கு வெண்ணெய் அபிஷேகம் செய்து வழிபடுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் தொழில் மற்றும் பணியிடத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு உதவிக்கரம் நீட்டும். குடும்ப உறவுகளில் சிறிய பிரச்சனைகள் இருக்கும். பொறுமையாக நடந்து கொள்ளவும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. சூரிய பகவானை வழிபட்டு சிவப்பு மலர் சாத்துங்கள். கன்னி ராசி நண்பர்களே, நீங்கள் புதிய முயற்சிகளை ஆரம்பிக்கலாம். ஆனால் முதலில் சிறிது யோசித்து திட்டமிட்டு செயல்பட வேண்டும். குடும்பத்தில் நல்ல தகவல் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 7. துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். அதிர்ஷ்ட நிறம் கோரல், அதிர்ஷ்ட எண் 3. அஞ்சனை ஆஞ்சனை 14 என்ற துதியை சொல்லுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் பணியில் கவனம் செலுத்துவது முக்கியம். உங்கள் முன்னேற்றத்திற்கு சிலர் தடங்கலாக இருக்கலாம். அதனால் சாமர்த்தியமாக நடந்து கொள்ளவும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட எண் 8.